கத்திரி விதையும் நிறைய முளைக்கலையே, தண்ணியை விட்டு விட்டு முளைக்கலையோ. வெண்டி விதைதே நிறைய. எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கவாத்து பண்ணவுமே நல்லா தலை பிடிச்சிருச்சு. இதில் எங்கே அவரை விதையே முளைக்கல, வெறும் தக்காளியாக முளைச்சிருக்கு. அப்படியே எல்லாமே அரும்பு பயங்கரமாக வச்சிருச்சு. இது வந்து பதியம் போட்டதே எல்லாமே மொட்டு வச்சிருச்சு. மல்லிகைப்பூ செடி
கொஞ்சோண்டு விட்டதுலேயே ரோஜா பூவான பூ சீசன் இருக்கு. நம்ம வெட்டிக்கலாம். செடி சும்மா நின்ன போல பிடிக்கும். இந்த கத்திரி செடி தான் வர்றப்ப வருது.
உரப்பாக வருது.
அதில்
அந்த முட்டை ஓடை வந்து அரைச்சி ஊற்றினோம் பாரு.
அப்படி கிடையாது. பெரிய நல்லா அகலமாக வைக்கவும் மண்ணை நிறையா இது போட்டு வைக்கவும் வருது. கஷ்டமானது வேணாம்னு அப்புறம் காசு.
சாமந்தி பூ எவ்வளவு செடி வாங்கி இதுதான் தலையுது.
இதை கத்திரி வச்சு கட் பண்ணி விடுறேன்.
இல்லை, அது தளவு மட்டும் கட் பண்ணால் போதும். அதெல்லாம் அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். அடுக்கு மல்லி.
இந்த வெத்தலை கொடி.